சேலத்தில் நடைபெற்ற 71வது மாநில அளவிலான மூத்தோர் கபடி போட்டிகளில் 38 அணிகள் பங்கேற்றன. திருப்பூர் மாவட்ட பெண்கள் அணியினர் வெற்றி பெற்று சாம்பியன் கோப்பை வென்று அசத்தினர். வீராங்கனைகள் புவனேஸ்வரி, கதிஜா ஆகியோர் தேசிய அளவிலான பெடரேஷன் கோப்பை போட்டிகளில் பங்கேற்க தேர்வாகி உள்ளனர். வெற்றி பெற்ற அணி வீராங்கனைகளுக்கான பாராட்டு விழா திருப்பூர் கபடி கழகத்தில் நடைபெற்றது. மாநில அமைச்சர் கபடி கழக பொருளாளர் ஜெயசித்ரா சண்முகம் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்று வெற்றி பெற்ற அணியினரை பாராட்டி 3,50,000 பொற்கிழி வழங்கினர்.
2 வீராங்கனைகள் தமிழக அணிக்காக பயிற்சி முகாமுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டு அகில இந்திய நேஷனல் ஸ்போர்ட்டிஸ் பெடரேஷன் கப் போட்டி மகாராஷ்டிரா மாநிலம் அமராவதி மாவட்டத்திலே நடைபெற இருக்கின்றது. அந்த போட்டிக்கு இந்த 2 பெண்மணிகள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் திருப்பூர் மாவட்ட கபடி கழகம் ஜூனியர் பெண்கள் பிரிவிலே இந்த ஆண்டு 3ஆம் இடமும், சீனியர் பெண்கள் பிரிவிலே முதலிடமும், சப் ஜூனியர் ஆண்கள் பிரிவிலே 3ஆம் இடமும் பெற்று சிறப்பு சேர்த்திருக்கின்ற திருப்பூர் மாவட்டத்திற்கு சிறப்பு சேர்த்திருக்கின்ற வீரர்களுக்கு ஒவ்வொரு ஆண்டும் அவர்களுடைய கல்வி தகுதியை அடிப்படையிலே நாங்கள் அவர்களுக்கு மிகப்பெரிய உதவியை செய்து கொண்டிருக்கின்றோம். அதே போல் விளையாடும் இடங்களிலே ஏதாவது இன்ஜூரி ஏற்பட்டு விட்டால், அடிபட்டு விட்டால் அவங்களுக்கு உண்டான மருத்துவ செலவையும் நாங்கள் மாவட்ட கபடி கழகம் ஏற்று சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்றது. சென்ற முறை சிஎம் டிராஃபியிலே நாங்கள் பரிசுகளை எதுவும் வெல்லவில்லை. இந்த முறை குறைந்தது 3 பிரிவுகளையாவது நமது திருப்பூர் மாவட்டம் பரிசுகளை வென்று நமது மாவட்டத்திற்கும் மாவட்ட அலுவலர் விளையாட்டு அலுவலருக்கும் பெருமை சேர்க்குமாறு இந்த கூட்டத்திலே முடிவு செய்யப்பட்டு முன்னெச்சரிக்கையாகவே முன்பே வந்து போட்டிகளை நடத்தி வீரர்களை தேர்வு செய்து முறையான பயிற்சி கொடுத்து அவர்களை மேலும் மேலும் இந்த விளையாட்டிலே முன்னெடுத்து செல்ல அனைத்து உதவிகளையும் மாவட்ட கபடி கழகம் செய்ய தயாராக இருக்கின்றது என்பதை இந்த நேரத்திலே மகிழ்ச்சியோடு தெரிவித்து.
நான் வந்து சிக்ஸ்த்துலேருந்து விளாடிட்டுருக்கேன். நான் ஃபஸ்ட் நேஷ்னல்ஸ் வந்து நைன்த்தில் விளாண்டேன், SGFI விளாண்டேன். நான் இன்ன வரைக்கும் 2 கேலோ இந்தியா, 2 ஜூனியர், 2 சீனியர் ஆடியிருக்கேன். 2 கேலோ இந்தியாவுமே மெடல் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து நாங்கள் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வந்துட்டு நாங்கள் ஸ்டேட் வந்து வின் பண்ணியிருக்கோம். இதுக்கு ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நான் வந்து கோச்சுக்கு thank பண்ணுறேன். தென் அதுக்கப்புறம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ண Tiruppur secretary sir, Shanmugam sir, அதுக்கப்புறம் அங்கே அசோசியேஷனில் இருக்க எல்லாத்துக்குமே நான் thank பண்ணிக்கிறேன்.
நாங்கள் ரெண்டு பேர் வந்து திருப்பூருக்காண்டி விளாண்டுருக்கோம் நிறையா மேட்சஸ். இது வந்து ஃபஸ்ட் டைம் வந்து நாங்கள் சீனியர் வந்து வின் பண்ணியிருக்கோம். அதனால எங்களுக்கு வந்து நிறைய சப்போர்ட் பண்ணாங்க. அசோசியேஷனும் சரி, சண்முகம் சாரும் சரி, கோச்சு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எங்களுக்கு. நாங்கள் இப்போ வந்து சீனியர் போய் விளாண்டதில் வந்து ஹிமாச்சல் கூட வந்து லூஸ் பண்ணிட்டோம். அதன் அடிப்படையில் வந்து இப்போது குவார்ட்டர் ஃபைனல் வந்து என்ட்ரானனால இது ஃபெடரேஷன் கப் வச்சுருக்காங்க. அதனால அதுக்கு வந்து நாங்கள் ரெண்டு பேரும் செலெக்ஷனாக இருக்கோம். அது வந்து பெருமையாக இருக்குது. எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் இவ்வளோ சப்போர்ட் பண்ணவங்களுக்கு thanks.